அனைவருக்கும் வணக்கம். புதிய நம்பிக்கை புத்தகம் ஒன்று ஒரு சிறு பெண்னுடன் வாழ்க்கை நடுக்க பேசிக்கொண்டே வருகிறது. உனக்கு படிக்கத் தெரியாது என்ற கூற்றால் உள்ளத்தில் பெற்ற அடி பிற்காலத்தில் சமையல் செய்தும் தோட்டமிட்டும் பொது இடங்களில் பாட்டு பாடியும் சிறுக சிறுக பணம் சேர்த்து குப்பை கொட்டும் இடத்தில் ஒரு பள்ளியை உருவாக்கிட காரணமது. உலகெங்கும் மூலை முடுக்குகளில் உள்ள ஒடுக்கப்பட்ட கல்வி மறுக்கப்பட்ட சமூகங்களின் ஒரு குரலாக இருந்தவர் அமெரிக்க கருப்பின பெண்மணி மேரி மெக்லியோட் பெத்யூன். இம்மாபெரும் கல்வியாளரின் வாழ்க்கையை உனக்கு படிக்கத் தெரியாது என்ற தலைப்பில் நூலாக படைத்துள்ளார் கமலாலயன். இவரின் இயற்பெயர் வே. குணசேகரன். வயது வந்தோர் கல்வி திட்டத்தில் ஒருங்கிணைப்பாளராக பணியாற்றியுள்ளார். கவிதை. கற்பதற்கு வயதில்லை, கடந்து போனால் பயனில்லை, ஆனந்தமாய் கற்றிட அனைவரையும் ஒன்றாய் கூட்டிட, அனைவருக்கும் கல்வி என்றுரைப்போம் நாளும் சொல்லி. உங்களுக்கு என்ன புதிய நம்பிக்கை என்று கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Comment பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. Thank you, bye bye.